எங்கேயோ சத்தம் கேட்குது.
ஹரிஓம் சம்போ அரப்பாடி லுங்கி. இவன் யாரு என்று எங்கேயோ பார்த்த முகம் போல் இருக்கிறது.
இவன் எங்கேயோ பார்த்திருக்காமே.
ஆனால் நாடகத்தை மாத்திருவாங்க.
ஆசிராதா சரி, நம்ம பொண்டாட்டிக்கு அடிமையா இருக்கிறது யாருக்கும் தெரியக்கூடாது.
யாரா இருக்காங்க?
அதனால
இவன் ஒருவேளை சின்ன வயசுல விளக்க மாத்திட்டு அடி வாங்கி என்னை விட்டுட்டு ஓடினானே இருக்காது. அவன் நெஞ்சு மசர் அதிகமா இருக்கும்.
தெரியும்,
சத்திய சோதனை எப்படியும் காசை தின்றுவாங்க. என் காசை
எதுவா இருந்தாலும் சைஸா பார்த்துக்குருவோம். நம்ம மான மரியாதை.
திருச்சி தம்பளம் காலையில இல்லையடா உங்களுக்கு சம்பளம் மொத்தா. ஏ
ஏ ஒண்ணு
அந்த வேலை செய்யலடா. அப்ப சின்ன வாய் பெரிய வாய் கம்பு குட்டு மதுரை எடுத்துட்டியாடா?
கீழே போற எடுத்துட்டேன்.
சிறு குஞ்சு உங்க நாளை கான்டாக்ட் நான் தான்டா. அடே மாப்பிள,
அட கைலாசா
உன் பேர் என்னடா?
மறந்து சாம்பாடுறா.
எப்பா நோத்தா
கொக்கா
அன்பா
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 என்னடா பொம்பளைக்கு மாதிரி குத்திட்டு உனக்கு.
ஆபரேஷன் பண்ணிட்டாங்க. சிறு குஞ்சு.
நண்பா நல்லா இருக்கியா? உன்னை பார்த்து எவ்வளவு நாளாச்சு?
ஆமாடா
ஏண்டா நண்பா, நண்பா சின்ன பிள்ளையில ஏண்டா நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்க மானாமதுரை கம்மாய்க்குள்ள நொண்டி அடிச்சு விளையாடுவோம், அப்புறம் குண்டி அடிச்சு விளையாடுவோம், குண்டி அடிச்சு விளையாடுவோம்டா.
சரி மாப்பிள்ள, அது மட்டும் இல்லடா. அடே சிறு குஞ்சு, நம்ம ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எண்பது பேருக்கு தண்ணி வாங்கி கொடுத்து பிச்சை எடுக்கிறோம்னா நம்ம காஜ தண்ணி போல நல்லா இருக்காண்டா.
நண்பா நல்லா இருக்கியாடா?
என்னடா வண்டி ஓட சொல்றேன், கான்டாக்ட் ஒரு மரியாதை மறந்துடாத.
ஏய் சொல்றேன் கேளுடா.
ஆனந்து
ஏ கொக்க மாப்பிள்ள நல்லா இருக்கியாடா?
மாப்பிள்ள
ஆமா, என்னடா என்னடா இப்படி சாமியாரா போயிட்ட?
பாடுறா மாப்பிள்ள, சொந்த அத்தை மகனை கட்டி வச்சாங்க.
ஏன்டா இப்படி சாமியா இருக்கீங்க?
அவன் பெரிய லம்பாடி இருந்திருக்காடா.
ஏ பொம்பளை பயப்படியாடா?
மாப்பிள்ள என்னடா மாப்பிள்ள, எனக்கு வாச்ச மனைவி மாதிரி யாருக்கு வாயக்கூடாதா? ஒரு லட்சத்தை கேட்டா ஒன்றரை மணி நேரம் குனிஞ்சு குனிஞ்சு அடிக்கிறாடா. ஓடே மாப்பிள்ள,
அடே அழுகாத, ஆம்பளை அழுகாதா. நம்ம உழப்பு உனக்கு தெரியாது. மாப்பிள்ள மாப்பிள்ள நீ அழுகாத, ஒரு ஆம்பளை அழுகிறது எனக்கு இது வலிக்குதுடா.
அவளை அவளை வேதனைடா சித்திரவதை வருத்துறாடா.
நான் சொல்றேன் கேட்டா,
உள்பாடி முத கொண்டு துவைச்சு நான் ஓஞ்சி ஓடுறேன். நான்
நீ ஓஞ்சி விட்ட நான் இப்பத்தையும் துவைக்க ஆரம்பிச்சு விட்டேன்.
சரி விடு.
மாப்பிள்ள நீ அழுகாத.
நீ எப்படி
நான் எப்படி இருக்கேன் தெரியுமாடா? டேய், அந்த முத்துமாரி புண்ணியத்துல நல்லா இருக்கேன்டா.
நீ நல்லா இருக்கணும்டா.
மாப்பிள்ள
நீ நல்லா இருக்கணும்டா. விடுறா, என் முண்டாடி சரியில்லடா.
நீ பொண்டாட்டிய பத்தி பேசாத முட்டாப்பட. பொண்டு பொம்பளை ஏய், என் வீட்டுல நான் வச்சதாடா சட்டம்.
நல்லா இருக்கியாடா? நண்பா
அடி அண்ணன் பிறக்கும். இது அவனுக்கு தெரிஞ்சா எனக்கு பிறக்கும்.
மாப்பிள்ள, டேய்
என் பொண்டாட்டி எனக்கு பயப்படாடா.
உனக்கு நீ ஆம்பளடா.
யாரு அடிச்சு அடியில வரக்கு எல்லாம் அந்து வச்சு.
ஏ பொண்டாட்டி நீ இருந்தாலும் அவ்வளவு சித்திரம் வைக்கக்கூடாதா?
ஏய், எனக்கு கோபம் வந்துச்சுன்னு வச்சுக்க.
கேட்டே, சின்ன வயசுல நீ கோவப்படுவடா, சின்ன வயசுல நீ கோவப்படுவ. எத்தனை உங்களை அடிச்சிருக்கே
ஏய், பார்க்காத மனாலாச்சு பார்த்து என்ன ரொம்ப காஞ்சி சோத்துக்கு
மாப்பிள்ள. சுப்பிரமணிய கடவுள் காலையில நான் சம்பளம் போட்டாட்டா அந்த வேலை நீ செய்யப்பா. அடே உன்ன தெரியுமாடா, நான் சாப்பிட்டே பதினொன்றாம் நாள் ஆச்சுடா.
என்னடா என்னடா சாப்பிட்டு என்னடா இப்படி?
பொண்டாட்டி சொல்லுவாங்க காசிக்கு போல பஸ்ல மாறாமலே இறக்கி விட்டாங்க காசுல.
அடே காசு இல்லைன்னா அவனை பிடிச்சிட்டு ஊ
அடே நீ பொண்டாட்டியை கட்டுக்கோப்பா வச்சிருக்க, நீ ஆம்பளா
நான் அவ காலில் விழுகிறது இவனுக்கு தெரியாது போல. என்னடா பண்றான்?
எனக்கு ஆம்பளடா, உன் காலில் விழுந்து பெருமைப்படணும்.
சரி மாப்பிள்ள, சரி பரவாயில்ல, நான் பார்க்காத நான் போயிட்டு வரவா?
டேய் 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 அன்பா மாப்பிள்ள, ஒரு விஷயம்டா.
என்னடா என்ன போல கேட்க போறேன்? என்னடா
என் பொண்டாட்டி சித்திரவதை தாங்க முடியாம நான் காசி ராமசிவன் கோமணம் கூட கட்டாம அந்த வேட்டியை கொடியில இருந்தது எவனும் தெரியலப்பா.
மூத்திர கவுச்சி அடிக்க மாட்டாது.
கருவாட்டை கவச்சோட மோசமா இருக்கடா.
சரி
அடே ஒரு விஷயம்டா, நீ குடும்பம் நடத்துற அந்த அழகை நான் மனசார பார்க்கணும்.
என்னடா கிழிஞ்சு போச்சு.
உன் வீட்டுல ஒரு வாய் சோற திண்டா அந்த ஆத்மா சாந்தி அடையும்டா. நோட்டா எருவு மாடு துடி மாடு இருக்கடா, இன்னும் உடம்பு அப்படியே இருக்கடா, பசருக்கு இருந்ததா இருக்கடா.
அடி சண்டாளம், எனக்கே விளக்க பாத்திரம் வச்சுதான் சோறு ஓடுறான். இதுல இவனை கூட்டு போனா என்னடா சாப்பிடு?
ஐயோ ஏய் ஒரே ஒரு வேலை பசிக்குதா?
நீ சாப்பிடணும் அவளானே.
ஆமாடா ஆமாடா.
நான் சொல்றேன் கேளு, பொசுக்குன்னு உன்னைய கூட்டு போயிட்டா என் பொண்டாட்டி பயப்படுவா.
ஏன் அந்த அளவுக்கு மிரட்டி வச்சிருக்க நீ? ஆமாடா, நானும் சாக மாட்டேன்.
பயப்படாத, என்னைய பார்த்து நீ பழகிக்க. என்னை என்ன செய்ய காத்திருக்காள அவ தெரியலையே. நண்பா, நீ என்ன பண்ற? அந்த டீ கடையில உட்காந்துரு.
ஏன் சரி மாப்பிள்ள
நான் போய் என் பொண்டாட்டிட்ட பைய சொல்லி, அம்மா
பையன் ஆனா அடிச்சு குடிச்சு மரட்டாடா பொம்பளை கடா.
அவ என்னடா அவளை பத்தி நீ என்னடா பயப்பட? நீ பயப்படா, நான் பாத்துக்கிறேன்.
ஏன் ஆமாடா வெக்கமெல்லாம் நீ சிங்கம் சின்ன வயசுல இருந்து வீரம் போலடா, நீ வாயில
என்னடா அவளை பத்தி நீ பயப்படாத, ஏதாவது நான் பாத்துக்கிறேன்.
சரிடா, நீ ஆம்பளடா. டீ கடையில உட்காரவா?
டீ கடையில உட்கார்.
ஆனா சீக்கிரம் சோறாக்க சொல்லி என்ன கூப்பிடா.
நீ பயப்படாதடா.
என்ன பசி தாங்க எங்கேயும் மயக்கம் வருவா.
நீ அங்க உட்கார்ந்து பால் சாப்பிட்டுட்டு பண்ணு சாப்பிட்டுட்டு உனக்கு சாப்பாடு ஞாபகம்.
ஆனா பொண்டாட்டியை மிரட்டி வச்சிருக்க வர்றா.
நண்பன்டா, நீ பயப்படாதா.
சீக்கிரம் கூப்பிடுறா, என்ன நிக்க கூட தெம்புல தெம்புல நான் என்ன செய்வேன்?
கவலைப்படாத.
ஒரு வேளை ஒரு வேளை
ஒரு வேளை ஒரு தடவை உட்கார அப்படியே.
உட்காரு. சண்டாலும் கேட்கக்கூடாது. இருநூறு ரூபாடா இருக்கட்டும். சண்டாளி நம்மளை தூக்கி போட்டு அடிக்கிறாடி நமக்கு தான் தெரியும்.
ஏமாப்பிள எப்படி சமாளிக்க போறீங்க? நீங்களே ஊம குத்து வாங்குறீங்களே எப்படி?
எங்க எனக்கு ஒருவேளை சாப்பாட்டுக்கு நான் விளக்கமா தள்ளி வாங்கிக்கிட்டு இருக்கேன்.
அதுக்கும் பொல்லாப்பு வைக்க வந்துட்டியா?
இவன் என் பொண்டாட்டி சமாளிப்பான்.
சமாளிப்பேன். என்ன
நம்ம பொண்டாட்டி தானே. காரியம் ஆகணும்னா கழுத காலை கூட பிடிக்கணும்.
கழுத காலை பிடிக்க வேணாம், பொண்டாட்டி காலை பிடிங்க.
நம்ம என்ன அடுத்த பொண்டாட்டி காலை பிடிப்போம். அடியே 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 சூப்பர் சுந்தரி, அடி நான் வளர்த்த என் சீதை. வாங்க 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 வாங்க. எதுக்கு பொண்டாட்டி
என்னடா
கூப்பிடுற கிச்சா இருக்க?
ஜோசியாடா?
எவ்வளவு அழகா துணியை வச்சிருக்கேன்.
ஏய்
துணியை பாருங்க. ஏண்டா என்ன அழகா பச்சை துணி, நேத்து புழு துணி கொடுத்தியே.
என்னடா? ஆமாடா.
சரி அடிச்சடி கிழிஞ்சு வச்சு இங்க வாங்கவே.
என்னடா என்ன?
ஒரு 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 டிபுக்கோல்,
டேய் என்னடா சொல்ற?
ஒரு தாக்கோல்.
டேய் ஏண்டா உனக்கு வார்த்தையில ரெண்டு ரெண்டா வருமா? எதுக்குடா கூப்பிட்ட? என்னது கூப்பிட்ட?
கோவப்படாம கேட்கணும்.
கோபப்படாமையா? கோபப்படாம சொல்லு.
அமைதி அமைதி, சாந்தப்படுங்க.
என்னடா என்னடா ஒரேடா கொஞ்சுற மிஞ்சுற என்ன என்னமோ ஐஸ் ஐஸ் வேற ஜாலாக்கலாம் பேசுறியடா.
செல்லம்ல செல்லம்ல
என்ன ஜாலாக்கலாம் பண்றியே? டேய் ஏய் நின்றாங்க நின்றாங்க நின்றாங்க.
அம்மா பிளீஸ் கோச்சுக்கிறாதீங்க,
ஒன்னு இருக்க விளக்கமா தேடி வாங்க போற நில்லாங்கட.
பிளீஸ் கோச்சுக்கிறாதீங்க.
ஒன்னு இருக்க விளக்க ஒன்னு இருக்க விளக்கமா தேடி வாங்க போற நில்லாங்கட.
இந்த ஊருக்காரன் ஒரு சின்ன நான் உங்கள்கிட்ட அடிலாம் வாங்குறேன்ல
எதுக்குடா கூப்பிட்ட? ஆமா அடி வாங்குற செருப்படி விளக்கமா தேடி முத கொண்டு வாங்குறேன்ல.
வாங்குறேன்ல உங்களை தொட்டு இது பண்ண புருஷன் தானே, தாலி கட்டின புருஷன் தானே.
ஆமா. ஏய் ஆமா அதுக்கு என்னடாப்பா? நீ தாலி கட்டிட்டா இப்ப பெரிய ஆளாயிருவியா?
ஏன் இல்லைங்க, நீங்க ஆயிரம் அடி அடிங்க இன்னும் கூட செருப்படி விளக்கமா சொல்லி வாங்கிக்கிறேன்.
நீ நீ தாலி கட்டிட்டா பெரிய ஆளாயிருவியா?
எனக்கு ஒரு உதவி, எனக்கு ஒரு அசிங்கம்னா உங்களுக்கு ஒரு அசிங்கம் தான்.
என்னடா செய்யணும்ப்பா?
நீங்க என்னை அடிக்கலாம் வைக்கலாம், ஊர்ல போற வேற என்னை அடிக்கலாமா?
ம் நான் தான் உன்னை விளக்கமாத்தான் அடிக்கிறேன், வேற யாரும் அடிக்க கூடாது.
அடிக்க அடிக்கக்கூடாது.
ஆமா
ரொம்ப நாளைக்கு அப்புறம் சின்ன பிள்ளையில நாங்க ரெண்டு பேரும்,
ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஏ நான் ரெண்டு பேரு நீ உன் நண்பனை என்ன செஞ்சீங்க?
நானும் என் நண்பனும் பள்ளிக்கூடத்துல படிப்பான். அப்ப கம்மாய்க்குள்ள எல்லாம் போய் மீன்லாம் பிடிப்பான்.
சரிடா, அதுக்கு என்னடா இப்ப?
அவ்வளவு நெருக்கமான நண்பன்.
சரி
அவன் வந்திருக்கான்.
வந்திருக்கேன், அதுக்கு என்னப்பா?
இங்க ஒரு வாட்டி
டேய் என்னடா
உங்களை பார்த்தா பயமா இருக்கு.
என்னடா இல்ல என்னடான்ற?
நான் நான் சொல்றதுக்கு நீங்க ஊம்னா போதும், ஊனு சொன்னா போதும்.
ஏய்
இல்ல பொண்டாட்டி, நான் நான் சொல்றதுக்கு ஊனு சொன்னா போதும்.
எடி விளக்க மாட்ட
பயமா இருக்காது, கேட்கலாமா?
கேளுடா, என்னடா கேடுற?
கோவப்படாதீங்க.
ஏய் சொல்றா.
உங்களை பார்க்கல
என்னடா அப்படி நடிப்பு பாசாங்க காமிக்கிற?
நீங்க எப்படி எப்படி செய்ய சொல்றீங்களோ அப்படி எப்படி செய்யறேன்.
அதத்தான் உனக்கு உள்பார் முதல் கொண்டு துவைக்க சொன்னேன், துவைச்சிட்டேல முட்டை.
என்ன வேண்டுகோள் பையன்,
என்னடா வேண்டுகிற சொல் கேடுறா.
என் நண்பன் வந்திருக்கேன், அவனுக்கு ஒருவேளை சோறு
வந்திருக்கேன், அதுக்கு என்னப்ப எடுச்சா இருப்பாரு. ஏண்டா விளக்க மாட்டேன் விடு. உனக்கே நாய்க்கு இருக்க மிச்சத்தை உனக்கு ஊத்துறேன், அதுல அவன் உனக்கு சிநேகித வேறையா? சிநேகித விளக்கமாறு பிஞ்சு உனக்கு.
போச்சு. ராதாள் வந்திருக்கேன், பாவம் கொண்டாட்டி. அவர்கிட்ட நான் சொல்லி நீங்க மனசு வச்சீங்கன்னா போ.
டேய், உனக்கே நாய்க்கு இருக்க மிச்சத்தை ஒரு.
நீங்க நீங்க ஒரு நாளைக்கு மட்டும், நீங்க ஒரு நாளைக்கு மட்டும் ஆத்தா ஆத்தா என் தாய் என் குலதெய்வம் நீங்களே.
ஏய், என்னடா என்னடா ஒரு நாளைக்கு ஏண்டா என்ன என்னடா காலை பிடிக்கிறேன் கையை பிடிக்கிறேன்றா?
உங்க இதை பிடிக்கணும், காலை பிடிக்கணும். பிளீஸ் ஆத்தா ஆத்தா ஒரு தடவை
டேய் என்ன என்னடா என்னடா
என் நண்பன் அடிக்காது. ஐயா அப்பா ஐயா அப்பா மண்டையில அடிக்காதீங்க.
ஏண்டா உனக்கே நாய்க்கு போட்ட சோற போடுற, இல்ல நண்பரை வேற குடிக்க வந்துட்டானாக்க.
எங்க வேணாலும் அடிங்க, எங்க வேணாலும் அடிங்க, எங்க வேணாலும் அடிங்க, மூஞ்சில மட்டும் அடிக்காதீங்க, அழகு போயிடும்.
ஏண்டா பிச்சை கரப்பற? ஏண்டா யாரு உன் முகம் கட்ட ஏதாவது தீஞ்சு விட வந்து அழகு சுந்தரமா.
நாங்க கோச்சுக்கிறாங்க.
என்னடா
இந்த ஒரு தடவை சோறு மட்டும்,
ஒரு தடவை அதுதானே நான் சொன்னேன் நானு, உனக்கே இதா இருக்கு, அப்புறம் எப்படி உன் நண்பருக்கு போடுவேன்?
சோறு மட்டும் கோச்சுக்கிறாங்க. ஒரு தடவை சோறு
ஏய் எத்தனை தடவை கேட்ப?
என் கூட பிறக்காத தம்பி அண்ணன் தம்பி மாதிரி நாங்க ரெண்டு பேரும் மொட்டை குண்டியெல்லாம் குளிச்சிருக்கோம்.
ஏண்டா நீ மொட்டை கொண்டு வந்து ஏட்ட சொல்லியா நீ?
பாவத்தை ஒரு தடவை. அது மட்டும் இல்ல, உங்களை இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும்
ஏய் செருப்பு என்ன ரொம்ப கடந்து இன்னைக்கு ஒரு நாள் ஏண்டா எழுவட்டப்பட இந்த நாள் வரைக்கும் எங்க வீட்டுல கூட போடி வாடிங்க என்னை கேட்டதுதான் எங்க அம்மா அப்பா. நீ போடி வாடின்னு கேக்குறியா நீ? போடி வாடி வேற நீ கேட்கறியா நீ? எங்க கேள பாப்பா, போடி சொல்லு பாப்பா.
இல்லங்க இல்லங்க கொண்டாட்டி அது முன்னாடி வீரப்பா கொஞ்சம் மூணு தடவை, மூணு தடவைக்கு மேல கேட்க மாட்டேன்.
நீ என்னது மூணு தடவை?
மூணு தடவை அதுக்கு மேல கேட்க மாட்டேன்.
ஏண்டா ஒண்ணு ஒரு தடவை கூப்பிடக்கூடாதுன்ற, இல்ல மூணு தடவை மூணு தடவை கூப்பிடுற.
பாவமா
ஒரு நாளைக்கு மட்டும் மூணு தடவை.
ஏண்டா மூணு தடவை கூப்பிடு, என்னடா அப்படி எதுக்கு அப்படி மூணு தடவை கூப்பிடுறா?
அவகிட்ட கொஞ்சம் வீரப்பா கொஞ்சம் நான் இங்க எங்கெங்க அடிச்சாலும் அடி வாங்குறேன்ல, திருப்பி ஏதாவது ஒரு வார்த்தை பேசுறேன்.
ஆமா ஏண்டா என்னடா இல்ல என்னடா கேக்குறேன், என்ன கேக்குறேன்?
மரியாதை மரியாதை பேசுற நண்பன்.
மரியாதை எது இப்படியா மரியாதை? என்னடா ஏ பம்பு நடிக்காதடா பாவம் பம்புற மாதிரி அப்படியே இப்படின்ற பாத்தாங்க நினைக்கிறேன்.
என்ன செய்யும்? மூணு தடவை மட்டும் ஓடி வாடி, அதுக்கு மேல கூப்பிட மாட்டேன்.
அதுக்கு மேல கூப்பிட மாட்டேன்.
அப்படியே விளக்க மாட்டேன். நான் உச்சந்தலையில அடிங்க, அதுக்கு மேல கூப்பிட செருப்பு கட்டி அடிங்க.
மூணு தடவை தான் நீ கூப்பிடணும், அதுக்கு மேல கூப்பிட்டே வச்சுக்க உன்னை எதை கொண்டு அடிப்பதே தெரியாது. முதலாச்சும் செருப்பு விளக்கமாறு வந்துச்சு, அடுத்து தடவிக்கிட்டே அடிச்சிருக்கேன். ஒழுங்கு மரியாதையா இருக்கணும். கூட்டிட்டு வா
மாப்பிள
கொஞ்சம் வீராப்பா நடந்துக்கிறேன், கோச்சுக்கிற கூடாது.
வீரப்பா.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும், அந்த மூணு தடவைக்கு மேல ஒரு நாளைக்கு பிளீஸ்.
மூணு யாரா?
நான் போய் கூட்டு வரேன், என் நண்பனை கூட்டு வரேன்.
குடி.
நீங்க வீட்டுக்குள்ள போய் சோறு தின்னு. இன்னைக்கு ஒரு நாளைக்கு
இன்னைக்கு ஒரு நாளைக்கு தான், அது மூணு தடவை தான். ஒண்ணு ரெண்டு மூணு, அதுக்கு மேல கூப்பிட்டு வச்சுக்க ஒரு ஈயத்தை காய்ச்சி ஊத்தி விட்டுருவேன், பழுத்த காய வச்சு இழுத்து விட்டுருவேன், விளக்க மதத்து சுட்டு பறிச்சு விட்டு போடுவேன்.
மூணு தடவை கூப்பிடுவேன்.
மூணு தடவை தான்.
மூணு தடவை மட்டும் கம்முன்னு இருந்துக்கோங்க. மூணு தடவை நான் வாட்டுக்கு நல்லா
என்ன என்னடா
சோறு சாப்பிட்டு போயிருங்க.
அந்த நான் உள்ள போய் சோறாக்கிட்டு இருக்கேன் நான். என்ன
நீங்க போங்க, நான் மாப்பிள்ள ஏய் இங்கடா போடா, என் செட்டப்பு.
ஏமாப்புல எப்படியோ சமாளிச்சு அந்த இடத்தை புடிச்சிட்டியா?
ஆ அம்மா யாரு? எத்தனை நாட்டை விளக்க மாத்திரம் வைக்க போறாளோ தெரியல. ஏய் மாப்பிள்ள அண்ணா வாடா. ஏய் எப்படா நம்ம வீடு?
பொண்டாட்டியும் அடைத்து வைத்திருக்கிறார். வீட்டையும் டைல்ஸ் போட்டு கக்குசு கூட டைல்ஸ் போட்டு பெண்களை அடக்கி வைத்த உத்தமனே நீ வாழ்க.
ஆடுறா
இந்த அகில உலகம் உன்னை போற்றும். உன்னை பார்த்து என்னை மாறி ஆண்களும் அடங்காத சில பெண்களை அடக்கி வைப்பார்கள் உன்னை பார்த்து.
பயப்படாதடா.
பெண்களின் அடக்கி வைத்த என் காவலனே. டீ கடைக்கு கடைசியா இருந்தது பத்து ரூபாய். அஞ்சு ரூபா போக அஞ்சு ரூபாய்க்கு மாலை வாங்கி ஐம்பது தடவை காலில் விழுந்து என் நண்பனுக்கு போடணும். குனிடா குனி.
நண்பா, ஒரு பிச்சைக்காரன் கையில மாலை வாங்குறது பெரிய விஷயம்டா.
நீ கோடீஸ்வரன்.
அதுக்கு உன் கையில வாங்குறது பெரிய விஷயம்டா. இருக்கட்டும் இருக்கட்டும் மாப்பிள்ள.
அதே மாப்பிள்ளை காசு பணத்தெல்லாம் புடுங்கி சொத்து மொத்தம்
இருந்தாலும் என் பொண்டாட்டிட்ட நான் சொல்லியிருக்கேன், உன்னை வருவ
சொல்லிட்டியா? அவங்கள காட்டவே இல்லையே வீட்டுல.
எதை காட்ட சொல்ற?
அந்த உத்தமையை பார்க்கணும். உத்தம தாய் பெற்ற தாய் போல இருக்கிறார் உன் மனைவி.
பயப்படாதடா. சும்மா உட்கார.
மாப்பிள்ளை அந்த சோறு இன்னும் பசி.
வரும் வரத்தாடா.
ஆமா, நீ கோடீஸ்வரன்.
உட்கார.
ஆனா அஞ்சு வகை கூட்டோட சாப்பிடுவோம்லடா. எப்படி இருக்கா? எங்கிட்டு உட்கார? கோயம்போ மாப்பிள்ள அதையா குடிஞ்சு கொடுக்குறத எரும குண்டியோட மோசமா. பக்கத்துல வாடா, உன் அழகு முகத்தை காட்டு.
அதான்
நீதான்டா பொண்டாட்டி அடக்கி வச்சிருக்கவாரு.
இப்ப பாரு, பயப்படாத பயப்படாத. இப்ப பாரு, கூப்பிட்டோன்னே நடிக்கிட்டு வருவா. ம், கூப்பிடுவா.
ஆமா,
சுந்தரி சுந்தரி,
என்னடா அலறு கோயில மந்திரிக்க சொல்ற மாதிரி சொல்ற.
என்னது
என்ன எவன் தான்
அண்டா தண்ணி அடிக்க வச்சிருக்கா. அது யார் அண்டான்னு தெரியல. ஏன் எவன் அண்டாட்டம்.
நீ அடக்கி வைக்கிற பொண்டாட்டி.
நான் இருக்கையில கேவலம் போயாச்சு.
சுந்தரி சுந்தரி, சீரகம் சொம்பு போற டப்பா இருக்கே, அவ டப்பா தனியா இருக்கு, நம்ம மூக்கு பொடி போற டப்பா இருக்கு. அதான் இது யாருன்னா டப்பா?
நீ பொண்டாட்டி அடக்குன ஒரு காலை என்னமோ தப்பா.
முத்து மாதிரி நீ தான் பாத்துக்கிறது. என்ன நடக்க போறோம் தெரியல நண்பா. அங்கிட்டு பூரா அடப்பு தரப்பா இருக்கு. எந்திரிச்சு நீ கிட்ட இருக்கு.
ஏன் நண்பா?
இந்த திசையில விருந்து சாப்பிடக்கூடாது.
நானும் தான் பொண்டாட்டியை கண்டிச்சு
விடுறா விடுறா, இதை போய் பேசி. ஏய் இருடா, சோத்துக்கு பிறந்தவள.
பசிக்குதா?
அவ என்ன மூடுல இருக்கா, அவ என்ன மூடுல இருக்கான்னு எனக்கு தெரியல, நீ வேற.
உயிர் போகுது. அந்த உத்தம முகத்தை நான் பார்த்து விட்டேன்.
வர சொல்றடா. விளக்க மாத்திரம் விளக்க மாத்திரோட வர்றாளா செருப்போட வர்றாளான்னு தெரியல.
ஹரி ஓ சம்போ, என்ன வாழ்க்கையடா மனிதன். இவனை போல இருக்க நாலு வகை கூட்டோட சாப்பாடு நான் சாப்பிட்டோம் பதினஞ்சு நாட்கள் ஆகிவிட்டது.
நண்பா இருடா பிச்சைக்கார போல. ஹரி ஓம் சம்போ.
தாங்கள் கோடீஸ்வரன். என்ன மாப்பிள்ள கருப்புளிச்சு கிடக்கு என்ன?
அது பூரா நான் டை அடிச்சுட்டு அப்படி அப்படி போட்டது. மாட்டுக்கு ஆட்டுக்கு
நீ கோடீஸ்வரர், ஒரு நாளைக்கு ஒரு டை.
நேற்று போட்ட வெதர் கொட்டை சரியில்லை. வெதர்னா செயற்கை, குட்டுனா நல்லது, டைனா கருப்பு.
ஓ அந்த
சுந்தரி
யாராதே?
யாரா?
எவன வீட்டுக்குள்ள தெரியாம பூந்துட்டியான்.
அதே ஓட்ட நீ
உன்னை பார்க்கல எனக்கு.
உன்னை பார்க்கிற எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. பொண்டாட்டி எப்படி கட்டுக்கோப்பா வச்சிருக்கணும்.
வாமா வாமா
அட வாமா தாய் போல்.
வாமா செல்லம், மாத்தாடி மரியாதை கொடுக்கலாம்.
எதுக்கு கூப்பிட்டீங்க?
நண்பன் வந்திருக்கேன், வந்து அவனுக்கு சாப்பாடு ஏதாவது போடு.
ஐயோ பெருங்கொண்டார் பசிக்குதுடா, மண்ணை கூட தின்று வேண்டாம், அவ்வளவு பசி.
என்ன மான மரியாதையெல்லாம் சவுண்டு கேட்டுச்சு?
இது
எதான தொட்டு கும்பிட அப்புறம் முட்டாப்பல.
அடா ஏன் பொண்டாட்டி நீ யார அடிச்சிருப்பான் என்னைய? எவ்வளவு பணிவு வர்றான் மகாலட்சுமிடா.
நீங்க சொன்னது தானே? இவர்தானே?
எங்கே போடுமா?
என்ன இலைய தூக்கி விட்டு போறாங்க? விட்டு
அவசரம் யா, நீ வந்திருக்கிற விருந்தாடி.
நீ பொம்பளை அடக்கிற நான் என்ன ஏன் பொண்டாட்டி நான்
ஏய் என் முட்டாட்டி எவ்வளவு அகலமா
அடியில கிழிஞ்சிருக்கடா. அடே நீ சாப்பிட்டு பண்ணா சாப்பிடாத, எனக்கு சோறு சோறு
பறக்காத முட்டா போல பறந்துகிட்டே இருக்க.
இது வீசிக்கிறேன், சூடா இருக்கும்ல. நாலு கூட்டு. ஏய் பங்காளி, அடே நோத்தா
ஏய் குமாரம் கொக்கா,
பசிக்குதுடா. சோறு சோறு சோறு
அப்படியே மரியாதையை காப்பாத்திட்டா.
சோறு.
அடுத்து என்ன செய்ய போறான்னு தெரியல. ஐயே
அடியே நீ ஆம்பளடா, நான் இருக்கேன் பாரு.
நீ இருக்கணும். ஆமா நல்லா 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 நல்லா.
நிறையா இப்ப நிறையா போங்க. நீங்க இருங்கம்மா, நீங்க வந்து தங்க லட்சுமி, நீங்க போய் ஐயோ கொண்டா நான் போடுகிறேன். ஏன் கீழே
அவளுக்கு ரெண்டு நாளா வாய் விடா, பின்னாடி பாலிஷ் வாய் விடா.
முடிய முடியல.
உனக்கு எவ்வளவு பௌரியமா குனிகிறா பத்தியா? ஏன்னா நீ சப்பலை கொடுப்ப.
ஏன் மறுபடியும் குனி? என்ன ஒண்ணு
நான் எப்பயுமே நம்ம வீட்டுக்கு ஒரு நாளைக்கு நாலஞ்சு பேரை சாப்பிட கூப்பிட்டு வருவேன்.
நாலஞ்சு வேலை நீ அன்னதானம் வருவாடா, அந்த இது எனக்கு வருமாடா?
ஆமா,
நான் பிச்சைக்காரன்.
விட்டா லாரி நீ நீ சாப்பிடல, நான் சாப்பிட்டா தானே முட்டா பழைய.
அதே மனப்பா.
அது நாய்க்கு வச்ச சோறு உனக்கு தெரியாதா?
ஐயோ ஐயோ ஐயோ, டேய் சோறா சோறா எடுத்து பேசுறவனுக்கு பூரா நூறு ரூபா பிடிக்கப்படும்.
இருக்கட்டும். அடிய நண்பா, எனக்கு சோத்து லேசா நீ வேற, நான் தானே குழம்பிக்கிட்டு இருக்கேன்.
மாப்பிள்ள நண்பா குழம்பு
என்ன செய்யறது?
குழம்பு
என்னோட குழம்பு தீ தான் சாப்பிடுவியா?
ஆமா குழம்பு எப்படி வெறும் சோத்தை சாப்பிடுறாரா?
அடியே,
ஐயே மறுபடியும் நான் வீரன்
எவ்வளவு நேரம் ஆகுது?
புண்ணியவதி யாரா? சிரிப்பா பாரு, சிரிப்பா பாரு. இப்படி இருக்கணும்டா தர்ம பண்ணு.
வாயில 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 கொட்டி
என்ன நண்பா, நான் குனிஞ்சு வாங்குறதுக்குள்ள உன் மேல காக்கா வந்துருச்சு.
காக்கா வேலை நீ பேண்டு விட்ட விட்டா பல. எப்பயும் கரண்டில அப்படி ஊத்துவாடா. இன்னைக்கு நீ இருக்கியா? ஊட்ட வந்தவன் வெக்கப்பட்டு போட்டுருவான். என் நிலமும் உனக்கு என்னடா மயிலாடா தெரியும்.
கூட்டு பொரியல ஒன்னைக்கு நாலு பேரு.
கூட்டு போறீங்களா?
நண்பா போதும்டா இந்த ஜென்மத்திலே. ஆனே நீ ஆம்பளடா.
நல்லா பிய போட்டு பெரிய மாதிரி பெரிய.
ஏ நண்பா,
ஐயே
என்னங்க?
எந்த போய்
என்னடா கொத்தனார சாந்தடி எரிஞ்ச மாதிரி இருக்கு நண்பா. ஏன் அப்படி எரிஞ்சிட்டு போறாங்க?
அந்த மீன் முள்ள கையில குத்திருச்சா?
நீ ஆம்பளை ஏன் போட்ட?
முள்ள விட்டுட்டு தின்றா முட்டாப்பல.
டேய் சாப்பிடுவாடா சாப்பிடுவாடா. அடே நீ ஆம்பளடா, பொண்டாட்டி எப்படி அடக்கி வச்சிருக்க? என் பொண்டாட்டி இருக்காளா?
ரெண்டு தடவை சொல்லிட்டோம்.
சாப்பிடுவா சாப்பிடுவாடா, பசிக்குதா?
இருற
வேற சாத்திரம் இருக்காடா?
அந்த குழம்புறான்.
பாவ நண்பனும் பகல்ல இருந்து வேலை பார்த்திருப்பான் போல, சாப்பிட்றான்.
எப்படி யோசிப்பாய்? அட்ஜஸ்ட் பண்ணி எதுனாலும் சரி என்ன யோசிக்கிறான். நானும் யோசிக்கிறேன். எந்தடா குழம்பு ஊற்றிக்கிறேன், ஊற்றி விட்றேன்.
ஆமாடா. நல்லா என்ன பசி என்ன பசி.
விற்காம கொள்ளாம தின்றாடே.
ம்
என் பொண்டாட்டி எப்படி கை போக்குவான்? என்னடா எலும்பு கவன நாயாட்ட வாயை காமிக்கிறான். வேணாம். ஏய், நாளைக்கு உன் வீட்டுக்கு வரேன், உன் பொண்டாட்டி உடனே ரெண்டு விடா.
நாடகத்தை கொடுத்துட்டு ஓவரா பேசுற ஆனந்து.
ஏய்
உண்மையில உங்க தப்பு தான் போட்டான்டா. சரி விட்டு காசு வர ஊருடா.
சொல்றா, உன் சம்பளத்தை காரணம் எக்ஸ்ட்ரா அதெல்லாம். ஐயா என்னடா என்னடா? ஐயா ரெண்டு பேரும் அடியே அடியே தண்ணி விட்டு வாடி, அடியே அடியே தண்ணி விட்டு வாடி, அடியே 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 அடியே
ஏன்டா ஏழு
அடியே அவனை அடிக்காத, காலையில சம்பளம் கொடுக்க மாட்டேன்.
அடே இதே பொண்டாட்டி நடந்த லட்சணமாடா. போதும்டா, பெரிய இனம் முடியா இருப்போம்.
ரெண்டு தடவை சொன்ன சரி, மூணாவது தடவை போய்
ஆயிரம் அடி அடிச்சா அந்த சோத்த விடுறானா?
மொத்த மணலி முட்டாயிரா. ஆனா அன்பா நீ நல்லா பண்றடா. ஏன் பொண்டாட்டி பரவாயில்லடா, நாலு செவத்துக்குள்ள அடிச்சான்னு சொல்ல மாட்டாரா? ஏலே இப்பதான் அந்த அலங்காரில் நின்று வாயிர மாடு. உன்னை யாரு திரும்ப பிடிச்சி அடக்க மாட்டாடே. நாடகத்தை நெருங்கி எடுத்தாயா? உன் நாடகம் பேசி ஒரு வாய் சோறு இங்கே விட்டீங்களாடா? அவரால் கிரமாட்டை தெரிச்சு விட்ட மாதிரி வர்றாங்க.
மாப்பிள்ள நான் நான் சொல்றேன் நான் சொல்றேன் சொல்லு.
அன்பா இந்த பொழப்புக்கு வாடாமல் நாலு பேர்த்த புடிச்சுக்கிட்டு
செஞ்சுருவோம்டா, வாடா, மாறி மாறி செஞ்சுருவோம்டா. மாப்பிள்ள வெறுஞ்சோரா திங்க கூடாதா? என்கிட்ட ஒரு கருவாடு இருக்கு, திங்கிறீங்களா?
கொஞ்சம்.